நம்ம வாழணும்னா யாரை வேணாலும் எத்தனை பேரை வேணாலும் கொல்லலாம். இந்தாங்க, இதை குடிச்சிட்டு எல்லாருமே சாவுங்க.
யாருங்க இவரு? பாக்குறதுக்கு செம்ம காமெடி பீஸா இருக்காரு.
எது சாவுங்களா? Cut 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 cut. Sir sir sir, என்ன சார், என்ன டைலாக் சொன்னா என்ன டைலாக் சார் சொல்றீங்க?
இதுக்கு வந்து நம்ம ஒன்றும் சொல்ல முடியல.
சாரி மிஸ்டர், உங்க பேர் என்ன? ஓகே, சாரி, அலெக்ஸ்.
இந்த டைலாக் அப்படி பேசக்கூடாது சார்.
ஓகே, எப்படி?
இதை வந்து
ம்
இதை பாருங்க, இது ஒரு எனர்ஜி ட்ரிங்க்.
ம் இது ஒரு எனர்ஜி ட்ரிங்க்.
நாம் வாழ்க்கையில் வந்து நிறைய விஷயத்துக்காக உழைக்கிறோம்.
ம் உழைக்கிறோம்.
ஆனால் நம்ம உடம்பை பார்த்துக்கிறோமா? நம்ம உடம்பை பார்த்துக்கணும்னா சத்து டானிக் குடிங்கோ அப்படின்னு சொல்லுங்க.
ம் ம் ஓகே ஓகே.
Okay sir.
இப்போ நான் நடிச்சு காட்டுங்களா?
குடிச்சிடாதீங்க, சும்மா இதுக்கு தான் குடிச்சு இது பண்ணி போயிட போகுது.
ஆ ஓ சரி சரி சரி. ம் okay.
Okay sir, Careful sir.
இல்லை இல்லை, நீங்கள் ரிஹர்சல் பார்த்துருங்க, நான் அப்படியே பண்ணுறேன்.
ஓகே சொல்லுங்க.
ஆ
ம்
நம்ம வாழணும்னா
ஏ
இதுக்கெல்லாம் ஒன்றும் குறைச்சல் இல்லடா. திருட்டு பயல, திருட்டு பயடா.
வாழ்றதுல இருக்காதீங்க சார், வாழ வைக்கிறதுல இருங்க.
ஆ ஓ, வாழ வைக்கிறது.
இப்படி பாருங்க.
நம்ம வாழணும்னாவா என்ன என்ன சொல்லணும்? Okay okay. ம் நம்ம வாழ்க்கையில் நிறைய விஷயத்துக்காக போராடிக்கிட்டு இருக்கோம், உயிரை விட்டுட்டு இருக்கோம், வேலை தேடிட்டு இருக்கோம். ஏன் நம்ம வீட்டில் ஒவ்வொருத்தருக்கும்
என்ன குறுகுறுன்னு பாக்குறீங்க?
எதுவுமே இல்லாமல் கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம்.
அத்தி பட்டி சார், அந்த படத்தோட டைலாக் பேசிட்டு இருக்கீங்க சார். நான் அப்படி சொல்ல, இதை குடிங்கன்னு சொல்லுங்க சார்.
ஓ
சார் இது இருந்தா தான் சார் இது உங்களுக்கு ப்ரொடியூசரோட மொச்சி நேகிறார் சார்.
ஓ ஓகே. ஓ இருங்க, ஸ்பான்சர் போய் பண்ணணும் பண்ணணும்.
ஸ்பான்சர் பண்ணுமா வேணாவா? குடிங்கன்னு சொல்லுங்க.
ஓகே ஓகே. இப்போ பாரு எப்படி சொல்கிறேன்.
போ, எங்கேயாச்சும் சிக்னல்ல போய் பிச்சை எடுப்போ.
நம்ம வாழ்க்கையில் எவ்வளோ விஷயங்கள் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம். அந்த கஷ்டப்பட்டுக்கிற டைமில் நம்ம ரிலாக்ஸாக உட்கார்றதுக்கு நம்ம ஒரு எனர்ஜி ட்ரிங்க் குடிப்போம்ல, அந்த எனர்ஜி ட்ரிங்க் தான் இதுதான். இதை குடிங்கோ, எல்லாருமே செத்து போங்கோ.
செத்து போ.
ஆ சார் சார் சரி இருங்க, மாற்றிக்கலாம் சார்.
சத்தூ டானிக் சொல்லணும்.
ஆ சத்தியமித்ரா குடிங்கோ, எல்லாரும் சத்தாருங்கோ.
நான் ஐ படம் பார்த்துட்டு வந்தீங்களா?
இல்ல என்ன பண்ணீங்க இப்போ? இந்த
உங்களுக்கு இது வரமா நான் சொல்ற மாதிரி கேளுங்க.
ம்
வாழ்க்கையில் நம்ம எல்லாத்துக்குமே எனர்ஜி வேணும்.
ம்
ஓடுறதுக்கும் எனர்ஜி வேணும், போடுறதுக்கும் எனர்ஜி வேணும். தூக்கி போடுறதுக்கு சார் தப்பா பேச என்ன சார்?
ஆ ஆ ஓகே ஓகே, கரெக்ட்.
ஓகேவா? ஸோ அந்த எனர்ஜி வேணும்னா இந்த ட்ரிங்க்கு குடிங்க. இந்த ட்ரிங்க்கு குடிச்சா எனர்ஜி வரும்.
அவ்வளோதான், வேறு எதுவும் இல்லை.
ம்
வாழ்க்கையில நம்ம கஷ்டப்படணும்னா, சாரி சார், டைலாக் மறந்துட்டோம். திருப்பி சொல்லுங்க.
இப்போதான்டா தெரியுது ஏன் இவனை வச்சு ரெண்டு வருஷம் 3 வருஷம் படம் எடுக்கிறானா.
என்ன சார்?
ஒரு நாகரிகம் இருக்கு, ஒரு அளவு வரைக்கும் பார்க்கலாம், அப்புறம் திரும்பி இருக்கணும் டக்குன்னு.
வாழ்க்கையில வந்து நமக்கு எனர்ஜின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம ஓடுறதுக்கும் எனர்ஜி வேணும், போடுறதுக்கும் எனர்ஜி.
போடுறதுக்கு ஓகே, சூப்பர் செம்ம.
டேய், அவன் டேஸ்ட் எப்படி இருக்குதுன்னு தெரியல, உன் டேஸ்ட் எப்படி இருக்குதுன்னு தெரியல.
Thanks
next 3 films எனக்கு நீங்க அசைன் பண்ணிருங்க. சைன் கதை இல்லைன்னா பரவாயில்லப்பா,
சார். கதை இல்லை சார் என்கிட்ட.
கையில பைக்கும் கரப்பாம்பூச்சி மிசியும் இருந்தா
என்னோட படம் ரெஃபரன்ஸ் வச்சு எடுத்திருக்காங்க பார். அந்த மாதிரி நீ ஒரு 3 படம் ரெஃபரன்ஸ் வச்சு எடு.
Super sir, thank you, thank you sir.
Okay okay, start பண்ணலாமா?
சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
வாழ்க்கையில் நம்ம ஓடுறதுக்கும் கஷ்டப்படணும்.
வாழ்க்கையில் நமக்கு எனர்ஜி வேணும்னா
ஆ
சொன்னால் புரியாது, சுவைத்தால் மறக்காது.
சரி, வாழ்க்கையில் எப்பவுமே நமக்கு எனர்ஜின்றது வேணும்.
ஆ
ஸோ நம்ம ஓடுறதுக்கும் எனர்ஜி வேணும், போடுறதுக்கும் எனர்ஜி வேணும்.
ஆ ஓகே ஓகே. வாழ்க்கையில் நம்மளுக்கு எப்பவுமே எனர்ஜி தேவை. ஓடுறதுக்கும் எனர்ஜி வேணும், போடுறதுக்கும் எனர்ஜி வேணும். Not like that.
sir அப்படி வேணாம், நீங்கள் வந்து இது சாஃப்டாக சொல்லாதீங்க. ஓடுறதுக்கும் எனர்ஜி வேணும், போடுறதுக்கும் அப்படி.
ஆ ஓ, ஆக்ரோஷமா.
Okay sir.
Okay, வாழ்க்கையில் நம்மளுக்கு எல்லாமே வேணும். எனர்ஜி வேணும்னா நம்ம கஷ்டப்படணும். நம்ம ஓடுறதுக்கும் எனர்ஜி வேணும், போடுறதுக்கும் எனர்ஜி வேணும்.
இங்க பாரு, பைத்தியம் மாதிரி பேசிட்டு இருக்காத.
So drink this and energy ஏத்திங்கோங்க.
Wow, cut, super sir,
Thank you, thank you, thank you.
பயங்கர sir, super sir,
எனக்கு ஸ்பான்சர் வந்துடும்ல?
சூப்பர். அங்க பாருங்க, 10 பேர் சைன் பண்றாங்களா?
Okay Alex, we will see the next week. Okay?
தல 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 தல
Hey, shut your mouth, shut your mouth.
நீ சொல்லாத, மூடு.
தேவையில்லாம இங்க தலை நான் கூப்பிடக்கூடாது.
வாலு வாலு
ஓ, இந்த மாதிரி பண்ணா எனக்கு பிடிக்காதுன்னு தெரிஞ்சே இந்த மாதிரி பண்றல்ல.
தல தல. நான் உங்களுக்கு I'm your fan, I'm your fan.
Who's this guy? எதுக்காக உள்ள விட்டீங்க?
சரி, பார்க்கல.
Fan.
Yeah
Okay okay, no don't worries. Only one fan தான்.
ஒரே ஒரு ஹக் பண்ணிக்கலாம்.
ஃபோட்டோ எடுத்துக்கலாம். ம், எஸ்.
தல பீச்சிங் பவுடர் ஸ்மெல் வருது உங்க மேல.
ம், Thala, don't call me Thala.
என்னன்னு கூப்பிட்டோம்?
AK, call me AK.
AK AK, bleaching powder smell வருது, என்ன அது?
ம், it's energy drink, not a bleaching powder. This is energy drink. வா, நீ குடி. Come on, come on,
No no
யார வேணா மிரட்டலாம்னு நினைக்காத.
குடி.
தல,
என்ன?
என்ன தல
Catch it Alex. ம், என்ன என்ன போ, என்ன ஆச்சு?
தல?
No, don't call me Thala, please.
yo, இது மட்டும் நொட்டு.
எனக்கு எரிச்சல் வருது இவனை, நான் கெட்ட வார்த்தையில திட்டி போடுவேன்.
படம் நடின்னு உன்னை சொன்னோம், நீ என்ன பண்ண?
ம்,
சரி என்னோட பேஷன் அப்படின்னு சொல்லிட்டு
ஒரு ஷோக்கு வரும்போது அன்ஸ்லாம் போடக்கூடாது.
எஸ், ரேசிங்.
அது எங்களால் தாங்க முடியலன்னு இருந்தாலும் பரவாயில்ல படம் நடிக்கிறேன்னு சொல்றதால விட்டுட்டோம். ஒருத்தன் ப்ரீ ப்ரொடக்ஷன் முடிச்சுட்டே சும்மா உட்காந்துட்டு இருக்கான்.
ஐயோ, நான் எப்ப சொன்னேன்?
போய் படத்தை நடினா டாக்குமெண்ட்ரி பண்றேன், எலவு பண்றேன், இப்போ என்னடா எனர்ஜி ட்ரிங்க் குடிக்கிறேன்ற. இல்லை, நான் தெரியாம தான் கேட்குறேன். இந்த காலத்துல எவன் இந்த மாதிரி கேஸ் ஐட்டம் ட்ரிங்க்ஸ்லாம் குடிக்கிறான்? இப்போ எல்லாருமே ஃப்ரெஷ் ஜூஸு ஃப்ரெஷ் ஃப்ரூட்ஸ்ன்னு ஆரம்பிச்சுட்டாங்க.
நானே வீட்டில் yes, I am also buying fruits and வீட்டுக்கு போயிட்டு நல்லா மிக்சியில் போட்டு.
கடைக்கு கூட போறது இல்ல. நாத்தல
நீ என்னதான் பேசுறேன்னு தெரிஞ்சுட்டு தான் பேசுறியா? கேட்டா ஜோக்குன்னு சொல்லணும் லூஸ்.
உனக்கு ஜென்டில்மேன் ஒரு பேர் இருந்துச்சுல.
Don't call me thala. Okay, you call me thala.
டேய், கொலை வெறியில இருக்கேன், மரியாதையா வெளியே போயிரு.
கேவலம் காசு பணத்துக்கு ஆசைப்பட்டு உன் மானத்தை விட்டு லைஃபை தொலைச்சிட்டியே தல.
ஏய், அது என்ன அது? It's energy, it's energy drink.
பெனாயில் மாதிரி இருக்கு. அதுதான் சொல்றேங்க பாரு, அந்த கெமிக்கல் இதுல இருக்கிற இது யாருமே இப்போ குடிக்கிறதுல மக்கள் தெளிவாயிட்டாங்க. ஃப்ரெஷ் ஜூஸ் குடிக்கிறாங்க, கடைக்கு கூட போறதுல வீட்லயே அரைச்சி ஏதோ ஒன்று குடிச்சிக்கிறாங்க.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு.
இப்போ நீ எதுக்கு தேவையில்லாம யூஸ் பண்ற? இப்படிதான் வந்து நாம என்ன சொன்னோம், அந்த ரசிகர்களா இருக்கும்போது அவர் வந்து அந்த ஆட்ல நடிக்கிறாரு, அந்த ஜூஸ் ஆட்ல நடிக்கிறாரு, அது வந்து ரொம்ப மக்களுக்கு வந்து ஒரு தப்பான முன்னுதாரணமா இருக்கு நாமளே சொன்னோமே தல. இப்போ நீ நொட்டிட்டு போயிடுவ, அசிங்கப்படுறது நாங்க தானே. அதெல்லாம் அடுத்து எப்போ படம் பண்ணுவ? எப்போ ரிலீஸ் படம்?
படம் ப்ரொடியூசர் வந்தா எடுத்துக்கலாம்ப்பா.
யோ ப்ரொடியூசரு டேரக்டர்லாம் ரெடியாக உக்காந்துட்டு இருக்காங்க, நீ தான் இங்கே வந்துட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு இருக்காங்களே.
சபா, இப்பவே கண்ணை கட்டுது.
உனக்கு எதுக்கு இந்த வேண்டாத வேலை? எவ்வளோ பெரிய ஜென்டில்மேன் இன்டர்வியூக்கு பெருசாக கொடுக்க மாட்டேன். உன் மேலே சினிமாவில் வந்து உன் மேலே அதுதான் தமிழ் பக்கம் வர்றதே கிடையாது.
லாஸ்டா இன்டர்வியூ கொடுத்தேன், இங்கிலீஷ் இன்டர்வியூ.
ஆனால் தமிழ் படம் மட்டும் நடிக்கிறது.
கேட்டா கெத்தா அவங்கள அப்படியே கொத்தா புடிச்சு முதுகுல 10 சவுக்கடி விளாசி பாருங்க.
சினிமாவில் எவ்வளோ நல்ல இது இருக்கு உனக்குன்னு தெரியுமா? அவர் ரொம்ப ஜென்டில்மேனா நான் பாரு.
I will come back, I will come back, don't worry, come back.
ஐயோ கம்பேக்கா? பில்லா படத்துக்கு முன்னாடி தொடர்ந்து 5 படம் ஃப்ளாப்பு.
இன்னும் இருக்கு, இயர்ஸ் இருக்கு, and I will come, don't worry.
ஏசு இருக்கு, வயசு இருக்கணும்ல தல.
மீன் வறுக்க மிளகாத்தூளை எடுத்தாச்சு. அடுத்து என்ன செய்யணும்? எடுத்து இவன் மூஞ்சில தேய்க்கணும்.
சரி விடு விடு, கொந்தளிக்காதீங்க.
மக்கள்லாம் எவ்வளோ இதாக இருக்காங்க, உன் ஃபேன்ஸ்லாம் எவ்வளோ வெறியா இருக்காங்க. இந்த இப்படியே பண்ணிக்கிட்டு இருந்தேன்னா தர்பீஸுக்கு ஃபேன் ஆகிடுவேன் சொல்லிட்டேன்.
சரி சரி, ஓகே, கூல் கூல், ஓகே. உனக்கு என்ன வேணும்?
எனக்கு தெரியாது. I don't know what is.
நீ எது எங்களுக்கு எதுவும் வேணாம் எப்பா சாமி, படம் நடி, வருஷத்துக்கு ஒரு படமாவது கொடுத்து தொலை.
ம் சரி,
இதை ஏன் சார் என்கிட்ட சொல்லிட்டு இருக்கீங்க?
thank you thank you.
பத்மபூஷணா சை
மூடிக்கிட்டு இருக்கணும்.
எனர்ஜி ட்ரிங்க் ஆட் தானே நடித்தேன், இதுக்கு இப்படி கொந்தளிக்கிறாங்களே. இன்னும் நான் 10 ஆட் நடிக்க போறேனே.
பத்தாடா
ஐயோ ஐயோ இல்ல,
ஓடி போயிடு, ஒழுங்கா படம் நடிக்கிற வேலையை பாரு.
வேற என்ன பண்ண சொல்ற? நீ என் கூட வா, நான் ரோட்ல அங்கிட்டு படுத்தா நீ இங்கிட்டு படு, ரெண்டு பேரும் சேர்ந்தே பிச்சை எடுப்போம்டா.